சுயாதீன சட்டத்தரணி அலுவலகம் நிறுவ நிபுணர் குழு நியமனம். கிளிநொச்சி முகமாலையில் முப்பத்தி ஒரு வெடிக்காத குண்டுகள் மீட்பு. ஆசிரியர்களின் பேண்டிசை முழங்க அழைத்து வரப்பட்ட மாணவர்கள் முன்னுதாரணமாக திகழ்ந்த ஆசான்கள். பாடசாலைக்குள் மதுபானம், சிறுவர்கள் தின கொண்டாட்டத்தில் சிக்கிய மூன்று மாணவர்கள். நாட்டில் நீதித்துறை செயல்முறையை வலுப்படுத்துவதற்காக சுயாதீன சட்டத்தரணி அலுவலகம் நிறுவுவதற்கு அரசாங்கம் நிபுணர் குழு ஒன்றை நியமித்துள்ளது. நீதி அமைச்சர் ஹசன நாணயக்கார தலைமையில் நேற்று இந்த குழுவின் உறுப்பினர்களிடையே கலந்துரையாடல் நடைபெற்றதாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதன்போது சுயாதீன சட்டத்தரணி அலுவலகத்தை நிறுவுவதற்கான அடிப்படை திட்டங்களை தயாரிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. அமைச்சு இதற்கான அடிப்படை கருத்து பத்திரத்தை தயாரித்த பின்னர் பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்களை பெற உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடலில் உயர் நீதிமன்ற நீதிபதியும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான யசந்த கோதாகொட, சட்டமா அதிபரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான பாரிந்த ரணசிங்க, இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவரான சட்டத்தரணி ராஜீவ் அமரசூரிய உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை வடக்கு பகுதியில் நேற்று பிற்பகல் இரண்டரை மணியளவில் முப்பத்தி ஒரு வெடிக்காத குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. முகமாலை வடக்கு பகுதியில் வீட்டு உரிமையாளர் ஒருவர் தமது வீட்டில் பள்ளம் தோண்டிய போது ஆபத்தான குண்டுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் உடனடியாக பளை போலீசாருக்கு அறிவித்தார். கிளிநொச்சி நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் பாதுகாப்பான முறையில் குண்டுகளை மீட்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவு சிலாவத்தை தமிழ் வித்தியாலயத்தில் சிறுவர் தின விழா நேற்று வெகு விமர்சையாக இடம்பெற்றது. பாடசாலையின் முதல்வர் ஸ்ரீலதாவின் வழிகாட்டுதலின் கீழ் நடைபெற்ற இந்த விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டிருந்தனர். சிலாவத்தை சந்தியிலிருந்து பாடசாலை வளாகம் வரை ஆசிரியர்களின் பேண்ட் வாத்தியத்துடன் மாணவர்கள் பாடசாலைக்கு அணிவகுத்து அழைத்து வரப்பட்டனர். பின்னர் நடைபெற்ற சிறப்புரைகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் மாணவர்களின் பல்வேறு கலை பாடல்கள், பாடசாலையின் பெயருடன் சிறுவர் தினம் பொறிக்கப்பட்ட அடையாள சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை சிறுவர் தின கொண்டாட்டத்தை மேலும் சிறப்பித்திருந்தது. மொனரகலை ஹூலந்தாவ பகுதியிலுள்ள ஒரு பாடசாலைக்குள் மதுபானம் கொண்டு சென்ற பாடசாலை மாணவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சர்வதேச சிறுவர்கள் தின கொண்டாட்டத்துக்காக நேற்றைய தினம் மதுபானம் கொண்டு வந்த மாணவர்களே எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பாடசாலை வளாகத்தில் மது அருந்திக் கொண்டிருந்த போது குறித்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். ஜப்பானில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி எவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் தமிழ் மக்கள் நீண்ட காலம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது வடமாகாணத்தில் தேவைக்கு அதிகமாக உள்ள இராணுவத்தை குறைக்கப் போவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மற்றும் இலங்கையை ஒரு மதபேதமற்ற நாடாக மாற்றுவதுடன் நாட்டில் நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதே தனது பிரதான குறிக்கோள். எனினும் தென்னிலங்கையில் உள்ள சில அரசியல்வாதிகள் இன்னும் இனவாதத்தை தோண்டும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் அதற்கு ஒருபோதும் தனது அரசாங்கம் இடமளிக்க மாட்டாது என்றும் தெரிவித்தார். அது மட்டுமன்றி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பின்னர் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கான விஜயத்தை மேற்கொண்டார். ஜப்பான் சென்ற அவர் ஜப்பானின் பேரரசர் நருஹிட்டோ உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா செட்டிகுளம் பகுதியில் எண்பத்தாறு கைக்குண்டுகளுடன் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கிரிபத்கொடையில் டி ஃபைவ் சிக்ஸ் துப்பாக்கி வைத்திருந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த இரண்டு சந்தேக நபர்கள் தொடர்பிலான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. யாழ் நகர் பகுதியில் நேற்று மாலை ஐந்து நாற்பது மணியளவில் வன்முறை குழுக்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் இதன்போது தாக்குதல்களும் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை நடாத்தியவர்கள் யார், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்ற விடயங்கள் வெளியாகவில்லை. பொது இடத்தில் இவ்வாறு வன்முறையில் ஈடுபட்டதால் மக்கள் அச்சத்தில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொது இடத்தில் அமைதிக்கு கொந்தகம் விளைவித்து மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.